அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது பதிவோடு இன்றைய நாளில் சந்திக்கிறேன். இரண்டாவது சுற்று தேர்தல் நாடாளுமன்றத்துக்காக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக அதிகப்படியான வாக்காளர்கள் 1981ஆம் ஆண்டுக்கு பின்னர் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பலர் விடுமுறைக்கு சென்றாலும் விடுமுறைக்கு செல்வதற்கு முன்பு அதிகாலை, அதாவது 8 மணிக்கு திறந்த பொழுதே தங்கள் வாக்குகளை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். பலர் தங்களுடைய விடுமுறை பயணத்தை தள்ளி வைத்துவிட்டு வாக்களிப்புக்காக நிற்கிறார்கள். அதைவிட புரோக்ரோசியோன் என்று சொல்லப்படுகின்ற மற்றொருவர் வாக்களிக்கும் முறைக்கும் பலர் தம்மை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று இணையதளத்தின் மூலமாக வாக்களிப்பவர்கள், இப்படி வாக்காளர்களுடைய வாக்களிப்பு தரம் உயர்ந்திருக்கின்ற இந்த நிலையில் மற்றும் ஒரு விடயம் பற்றி நாங்கள் இங்கே பேசப் போகிறோம். என்னவென்றால், இதுவரை வெளிவந்த கருத்து கணிப்பின்படியும் முதலாவது சுற்றின் முடிவின்படியும் எந்த ஒரு கூட்டணியும், எந்த வலதுசாரிகளோ அல்லது இடதுசாரிகளோ அறுதி பெரும்பான்மையை பெற மாட்டார்கள் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. இப்படி இருக்க இன்று தேர்தல் முடிந்து அறிவித்தல்கள் வெளிவந்த பின்னர் அரச தலைவர் யாரை ஆட்சி அமைக்க அழைப்பார்? உடனடியாக அழைக்க வேண்டுமா அல்லது எப்படியான அரசாங்கம் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது? அரச தலைவருக்கு என்னென்ன தகமைகள், என்னென்ன நிலைப்பாடு எடுக்கக்கூடிய, முடிவெடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது போன்ற விடயங்களை இப்போது பார்க்கலாம். இது ParisTamil.com Coffee Time. முதலில் நாங்கள் சங்கியம் ரிப்பப்ளிக் என்று சொல்வார்கள், ஐந்தாவது குடியரசு 1958ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி வாக்களிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த நான்காவது ரிப்பப்ளிக் நான்காவது குடியரசு ஐந்தாவது குடியரசை நிறுவுவதன் மூலம் அரசு தலைவர் அதிக அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற நிலை இருக்கிறது. அப்போ எனவே அரசு தலைவருக்கு நிறைந்த அதிகாரங்கள் இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நாங்கள் இனி என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். இன்றைய தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு, அது வலதுசாரிகளாக இருந்தால் இடதுசாரிகளாக இருந்தால், யாருக்குமே பெரும்பான்மை என்பது குதிரை கொம்பு என்ற நிலை ஆகிவிட்டது. எனவே பெரும்பாலும் யாருமே பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கப் போவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது அரச தலைவர் என்ன செய்ய போகிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலிலே அரச தலைவருக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரங்கள், அதிகாரங்கள் என்ன, எப்படி இது அமையப்போகிறது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம்.
முதலாவதாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் உடனடியாகவே அரசு தலைவர் பிரதமரை ஒரு கட்சியை அழைத்து நீங்கள் ஆட்சி அமையுங்கள் என்று சொல்ல வேண்டிய தேவை உடனடியாக இல்லை. அவர் நீண்ட கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ள முடியும். சில வாரங்களையோ சில மாதங்களையோ கூட எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கான காரணங்கள் இருக்க வேண்டும். ஆனால் பிரான்சில் அதுக்கான நிறைய காரணங்கள் தற்போது இருக்கிறது. அதாவது ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற இருக்கிறது, விடுமுறை, நீண்ட மாத விடுமுறைகளாவது ஜூலை ஆகஸ்ட் விடுமுறைகள் இருப்பதனால் அரசு தலைவர் உடனடியாகவே ஆட்சி அமைக்க ஒரு கட்சியை அழைக்க வேண்டிய தேவை அதிபருக்கு இல்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே அவர் தொடர்ந்தும் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய கப்ரியல் அத்தால் தலைமையிலான தனது கட்சியினை சில மாதங்களுக்கு அல்ல சில வாரங்களுக்கு தொடர்ந்து நடைமுறைப்படுத்தும் சாத்தியக்கூறு முதலில் இருக்கிறது. அடுத்த முடிவு என்னவென்றால், அடுத்ததாக தலைவர் என்ன முடிவு, அரசு தலைவர் என்ன முடிவெடுக்க முடியும் என்றால், வலுவற்ற நிலையிலே இருக்கக்கூடிய இந்த கட்சிகள், அதாவது பெரும்பான்மை பெறாத கட்சிகள் என்பதனால் தெரிவு செய்யப்பட்ட இங்கே பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய 577 ஆசனங்களிலே 289 ஆசனங்களை நிறைவு செய்ய வேண்டும். எனவே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் அழைத்து ஒரு புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு அழைப்பு விடுப்பதற்கும் அதிபருக்கு அங்கீகாரம் இருக்கிறது. நிச்சயமாக வலதுசாரியை தான் அழைக்க வேண்டும் அல்லது இடதுசாரிகளை தான் அழைக்க வேண்டும் என்றல்ல. இடதுசாரிகளிலே ஒரு பகுதியினரையும் வலதுசாரிகளில் ஒரு பகுதியினையும் தமது கட்சியில் இருக்கிற ஒரு பகுதியினரையும் சேர்த்து 289 ஆசனங்களை நிறைவு செய்து கொண்டு அந்த ஒரு புதிய கூட்டணி அரசை நிறுவுவதற்கும் அவருக்கு அங்கீகாரம் இருக்கிறது. அல்லது இன்னும் ஒரு அங்கீகாரம் இருக்கிறது எப்படி என்று சொன்னால், அதுக்கு அரச கட்சிகள் ஓம் என்று சொல்ல வேண்டும். அந்த கட்சிகளின் அனுமதியோடு மக்களால் இன்று தேர்தலில் தெரிவு செய்யப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர்த்துவிட்டு சிவில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களை வைத்து ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கும் அதிபருக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒரு எப்படி என்று சொன்னால், இப்போ பிரதம நீதியரசர் அவர்களை அழைத்து பிரதமராக்கலாம், அல்லது அவரை நீதியமைச்சராக்கலாம், அல்லது வங்கியினுடைய ஆளுநரை அழைத்து அவரை ஒரு நிதியமைச்சராக்கலாம், அல்லது பிரதம மந்திரியாக்கலாம். இப்படி உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களை சிவில் நிர்வாகத்தில் மக்களோடு வேலை செய்பவர்களை அழைத்து ஒரு அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய வலுவும் பிரதமருக்கு இருக்கிறது, அரசு தலைவருக்கு இருக்கிறது. அதே போல கடைசி முடிவாக தான் இந்த இரண்டாவது கட்ட தன்னுடைய ஆட்சி காலத்தில் சரியான பாராளுமன்றத்தை அமைத்து நடத்த முடியாமல் போனமையும், ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய கட்சி தோல்வியடைந்ததையும் அடுத்து இந்த தேர்தலை அறிவித்தார் என்று குற்றம் சாட்டப்படுகின்ற அரசு தலைவர் அவர்கள் முழுமையாக தனது பதவியை ராஜினாமா செய்து புதிய அரசு தலைவர் பதவிக்கும் அழைப்பு விடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் அதனை ஏற்கனவே இம்மானுவேல் மக்ரோன் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். தனது ஆட்சி காலம் முடியும் வரை, அதாவது 2027 வரை தனது ஆட்சி காலத்தை நிறைவு செய்துதான் நான் செல்லுவேன் என்று. அதற்கு அரச சட்டத்திலே அனுமதியும் இருக்கிறது, அங்கீகாரமும் இருக்கிறது. எனவே அடுத்து வரும் நாளை அல்லது இன்று இரவு என்ன முடிவை அரசு தலைவர் எடுக்கப் போகின்றார் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவோடு சந்திப்போம். தொடர்ந்தும் paristamil.com இணைந்திருங்கள். தேர்தல் முடிவுகளை அறிவிக்க நாம் தயாராகிக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.